அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இந்த மாதிரி ராயல் பிளேவில் வந்து stucco mirror wall design ப ஸ்ட்ரக்சர் டிசைன் பண்ணுறதை பற்றி ஒரு சின்ன வீடியோ. நீங்கள் இது வரைக்கும் ராயல் பிளேவில் வந்து டிசைன் பண்ணுறதை பார்த்துருப்பீங்க. இப்போது நியூ ட்ரெண்டிங் பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம இந்த ராயல் பிளேவில் நம்ம ஸ்ட்ரக்சர் டிசைன் மாதிரி வந்திருக்கு. அதுக்கு வாங்க அந்த டெமோ காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து நம்ம எப்பயுமே பண்ணுற நார்மல் ராயல் பிளேவோட இது வந்து நம்ம இது இந்த டிசைன்ஸ் பேர் என்னன்னா stucco mirror wall design texture texture design. இது இது வந்து நம்ம டூல்ஸ் எல்லாம் வேறு தான். ஃபுல்லாகவே நம்ம இதில் யூஸ் பண்ணுறது டூல்ஸ் எல்லாமே வேறு தான். அது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரப்பர், அந்த ஸ்க்ரப்பர் ஒன்று, இதுக்கு அதுக்கு தனி டூல்ஸு. இந்த டூல்ஸ் வச்சு நீங்கள் பண்ணுங்கள். இதில் என்ன இப்போ பேசிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஃபஸ்ட்டு வந்து ப்ரைமர் ஒரு கோடு அப்ளை பண்ணியிருக்கணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ப்ரைமர் ஒரு கோடு, ஒரு கோடு பட்டி, திரும்ப ப்ரைமர் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேஸ் கோட்டு, டாப் கோட்டு. இதில் கலர் உங்களுக்கு எந்தெந்த கலர் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி பார்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து ரெண்டு கலர் தான் பண்ணுறோம். இதுக்கு தேவையான டூல்ஸ் வந்து ரெண்டே ரெண்டு கலர் தான். இந்த ரெண்டு கலர் பார்த்தீங்கன்னா ஒன்று ப்ளூவு வித்து இன்னொன்று வந்து ஒயிட். இந்த ரெண்டு வச்சு தான் நம்ம பண்ணுறோம், வேறு எதுவுமே கிடையாது. இது ஃபுல்லாகவே நம்ம யூஸ் பண்ணுறது எல்லாமே டூல்ஸ் வச்சு தான் பண்ணோம். வேறு எதுவுமே ப்ரெஷ்ஷு வேறு எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல்லு நம்ம டூல்ஸ் டூல்ஸ் வச்சு தான் பண்ணுறோம். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பெ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் நிறுத்தி ஆல் கொடுங்க. என்னோட லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும், அதை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு லேயர் தான் பண்ணுறோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு லேயர், இதில் வந்து ரெண்டு ஃபஸ்ட்டு ஒரு லேயர் பண்ணிவிட்டு அது முடிச்சுட்டு ட்ரை ஆன உடனே அதுக்கப்புறம் தான் ரஃபிங் பண்ணணும். ரஃபிங் பண்ணிட்டுனா உங்களுக்கு அது சூப்பராக இருக்கும். அந்த ரிசல்ட் வந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து ப இது வந்து நீங்கள் வாட்டர் மிக்ஸ் பண்ணக்கூடாது. மெயினாக பார்த்தீங்கன்னா வாட்டருன்றது கொஞ்சம் கூட மிக்ஸ் பண்ணக்கூடாது. இது எப்பயுமே நார்மல். நான் நீங்கள் ராயல் பிளே எப்படி பண்ணுறீங்கன்னா ராயல் பிளேயோட அதோட அட்வான்ஸாக வந்துருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் பார்த்தீங்கன்னா இந்த டிசைன்ஸ் தான். நீங்கள் இதை நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக நீங்கள் ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் கவனிச்சா தான். நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா எந்த விஷயமும் புரியாது. அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு லேயர் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒரு லேயர் பண்ணிவிட்டு உங்களுக்கு டிசைன்ஸ் வந்து நீங்கள் எப்படி எப்படி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பென்சிலில் மார்க் பண்ணிங்க. மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் டிசைன்ஸ் பண்ணலாம். எந்த ஷேப்ஸ் உங்களுக்கு எப்படி எப்படி தேவையோ. இது வந்து நம்ம marble டிசைன் மாதிரி பண்ணுறோம். ஃபுல்லாகவே இதில் வந்து marble டிசைன் மாதிரி தான் பண்ணுறோம். அதுக்கு வந்து தேவையானது வந்து ரெண்டே ரெண்டு தான். இந்த ஸ்க்ரப்பரு, இந்த டூல்ஸ் வந்து இந்த ரெண்டு மட்டும் எடுத்துக்கினா போதும். அது கண்டிப்பாக வந்து வாட்டர்ன்றதை மிக்ஸ் பண்ணவே கூடாது. நீங்கள் மறந்து நீங்கள் வாட்டரை மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் தின்னபிள் ஆகிடும். தின்ன ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து அந்த டிசைன்ஸ் உங்களால் பண்ணவே முடியாது. அதனால் வந்து வாட்டர் வந்து மிக்ஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங், கோவில் பெயிண்டிங்கு, ஹவுஸ் பெயிண்டிங்கு, ஸ்ட்ரக்சர் பட்டி, வால் டிசைனு, வால் ஆர்ட்டு, நம்ம எல்லா வீடியோவும் போட்டிருப்போம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அடித்து ஆல் கொடுங்க. என்னோடய லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது பாருங்க, ஃப ஃபஸ்ட்டு ஒரு லேயர் ஃபஸ்ட்டு என்ன பண்ணால் ப்ளூ வந்து அப்ளை பண்ணிட்டேன். அதன் பிறகு வந்து ஒயிட்டு அடுத்து அது பக்கத்துலேயே வாஷ் பண்ண மாதிரி நீங்கள் அப்படியே அந்த இந்த டூல்ஸ்லேயே கொஞ்சமாக, ரொம்ப அதான் சொல்கிறேன், நீங்கள் வந்து ரொம்ப அழுத்தக்கூடாது. நம்ம ப்ரெஷ்ஷில் வச்சு எப்படி வாஷ் பண்ணுறோமோ அதுமாரி வந்து நம்ம இந்த டூலில் வச்சு வாஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த texture டிசைன் வந்து இது வந்து marble டிசைன் மாதிரி வரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இது வந்து ட்ரை ஆகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னா ஃப ஃபஸ்ட்டு வந்து ஃபோர் டு சிக்ஸ் ஹவர் ஒரு ஆறு மணி நேரம் இது காஞ்ச ஃபுல்லாகவே ட்ரை ஆகிட்டு அதன் பிறகு தான் நீங்கள் வந்து அதுக்குன்னு தனியாக வந்து அது ரஃபிங் பண்ணணும். ரஃபிங் வீலு அது என்ன எந்தெந்த நம்பர்னால் one one eighty three twenty இந்த மாதிரி நம்மளுக்கு ஒவ்வொரு கோட்டிங்கு தகுந்த மாதிரி நம்ம ஷீட் இருக்குது. அது வந்து நம்ம மிஷினில் போட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ரஃபிங் பண்ணிங்க. இது பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த டிசைனு. உங்களே பார்த்தா உங்களுக்கே தெரியும் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதே நீங்கள் வா நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கும் அது புரியும். நீங்கள் ட்ரை பண்ணால் தான் உங்களுக்கு வரும். அதுக்காக தான் அதுக்கு அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங் ஆர்ட் டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Januarts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.